கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். காவேரிப்பட்டினத்தில் அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையின் போது அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதே போன்று உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியான ஜலகண்டேஸ்வரர் தேரில் திருவீதி உலா வந்தடைந்து பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்கள் பக்தி கீர்த்தனைகளை பாடியபடி வழிபட்டனர். இதில் காவேரிப்பட்டினம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.